It's about Cinema இந்த வீடியோ நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வந்து Priyanka Vs manimegalai அந்த ஒரு ஃபைட்டை பற்றி வந்து Cooku With Comali settle இருக்கிறவங்களே ஒவ்வொருத்தராக வந்து வீடியோ போட்டுருக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ ஃபர்ஸ்ட்டு சுனிதா வந்து லைவ் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் குரேஷி வந்து இன்றைக்கி காலையில் வந்து லைவ்ல அவரோட சேனலில் வீடியோ போட்டு இதுதான் நடந்தது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொன்னார். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா farina வந்து அவங்களும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ farina ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா manimegalai போட்டப்பவே வந்து செம கட்ஸ் வேணும் இதுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பாசிட்டிவாக manimegalaiக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து ஒரு கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கு கீழே பயங்கரமான ஒரு லைக்ஸ் எல்லாமே வந்து வந்திருந்தது. ஸோ இப்போ அவங்க பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட்டு நான் அந்த கமெண்ட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் எதுக்காக அந்த இடத்துல வந்து அந்த மாதிரி கமெண்ட் போட்டேன் அப்படின்னா, எனக்கெல்லாம் அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடந்திருந்தால் நான்லாம் அந்த இடத்துல விட்டு manimegalai மாதிரிலாம் நான் வந்திருக்க மாட்டேன். ஸோ அதுக்காக தான் வந்து அவங்க தைரியமாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்களே அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் அந்த ஒரு கமெண்ட்டை வந்து போட்டேன். நான் வந்து அதுக்குன்னு Priyankaக்கு அகெயின்ஸ்டாலாம் கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மாதிரி அது மட்டும் இல்லாமல் வந்து Priyankaவை இப்போ வந்து பயங்கரமாக டிஃபேம் பண்ணுறாங்க. அவங்களோட பாஸ்ட் லைஃப் பற்றி பேசுகிறாங்க. ரொம்ப அவங்கள வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப டாமினேட் பண்ணுற ஆள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதுக்கெல்லாம் அவங்க டிசர்வே வந்து கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆளே Priyanka அக்கா கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் வந்து வேறு சேனல்லையும் ஒர்க் பண்ணியிருக்கேன், விஜய் டிவிலையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு எல்லா இடங்கள்லையும் பயங்கரமான இன்புட் கொடுப்பாங்க, டிப்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு டாமினேட் பண்ணுற ஒரு கேரக்டர் சுத்தமாக கிடையவே கிடையாது. இப்படி அவங்கள வந்து திட்டுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க இந்த ஒரு திட்டு வாங்குறதுக்கெல்லாம் ஒரு டிசர்வான ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி manimegalai பற்றி அவங்க சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்தவங்களுக்கு தான் வந்து ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னே வந்து தெரியும். ஆனால் நிறைய பேர் இஷ்டத்துக்கு வந்து குரேஷி சொன்ன பாயிண்டே சொல்கிறாங்க, இஷ்டத்துக்கு வீடியோ ரிவ்யூஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து manimegalai வந்து ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா ஷோலையும் எல்லாரும் எல்லாரையும் கலாய்ச்சிட்டு தான் இருக்கணும். நிறைய ஷோவில் வந்து ஹோஸ்ட்டை வந்து பயங்கரமாக கலாய்ப்பாங்க. அது வந்து ரொம்ப ஒரு காமனான ஒரு விஷயம். ஸோ Manimegalaiயும் வந்து நிறைய இடத்துல வந்து கலாய்ச்சிருக்காங்க. ஸோ நானும் வந்து நிறைய பேர் கலாய்ச்சிருக்கேன். ஏன்னா manimegalai வந்து ரக்ஷனையே அவ்வளோ டைம் வந்து கலாய்ச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஜாலியாக வந்து எடுத்துகிட்டு போயிடணும். ஏன்னா எண்ட் ஆஃப் the டேயில் அது வந்து எல்லாரையும் நம்ம சிரிக்க வைக்கிறதுக்காக தான் அந்த ஷோ பண்ணுறோம் மக்களை. அது மட்டும் தான் மைண்டில் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து அந்த ஒரு விஷயமும் எடுத்து வந்துருக்கணும் அவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி என் விஷயம் இந்த ஒரு விஷயம் வந்து இவ்வளோ பெருசாக இவ்வளோ ஒரு நெகட்டிவாக போகும் அப்படிங்கிறது நான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு ஃபைனலாக அவங்க எப்படி முடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே வந்து ஒரு நல்ல ஹோஸ்ட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ரெண்டு நல்ல ஹோஸ்ட்டும் இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க முடிச்சதை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இதுதான் வந்து farina சைட்லேருந்து அவங்க ஷேர் பண்ண ஒரு விஷயம். ஸோ Priyanka இதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்க போகிறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. ஆனால் Priyanka மேலே ஒரு பயங்கரமான ஒரு நெகட்டிவிட்டி திரும்பினதுக்கான ஒரு காரணம் அந்த ஒரு ஃபேக்கான ஒரு ஆடியோ தான். அந்த manimegalai வந்து அந்த ஒரு போஸ்ட்டை போட்டதுக்கப்புறமா அந்த ஆடியோ வந்து அந்த ஆடியோ உண்மைன்னு நம்பி எல்லாருமே நியூஸ் சேனல் முதற்கொண்டு எல்லா இடத்துலையும் வந்து பப்ளிஷ் பண்ணி வைரல் ஆக்கி விட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ Priyanka வுக்கு ஒரு பயங்கர நெகட்டிவாக வந்து போயிடுச்சு. இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி வந்து காட்டி அதை ஒரு மாதிரி வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து யார் எடிட் பண்ணி போட்டா அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியல. ஸோ இதுதான் வந்து காரணம். பட் Priyanka சைட்லேருந்து அவங்க கிளாரிஃபிகேஷனாக இல்லை வீடியோவா இல்லை என்ன வெளியிட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத. ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.